நம்ம நாட்டை ஆண்ட மன்னர்கள் அரசர்களாம் ஆதி காலத்தில் இறைவனுடைய மிகப்பெரியவர்கள். இறைவன் மிகப்பெரியவன், அதை விட மிகப்பெரியவர்கள் நம்ம நாட்டை ஆண்ட அரசர்கள் மன்னர்கள். ஏன் கேட்கலாம், ஒரு மனிதனை மையப்படுத்ததும் தலை சிறந்த ஆலயத்தை நம்ம நாட்டுடைய வடிவச்சிருக்காங்க. எங்கே தெரியுமா? சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோயிலை. ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு, கோயிலுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தம் உண்டு. எப்பன்னு கேட்கலாம். ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கின்ற காற்று இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கின்றோம். இதை மையப்படுத்ததான் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் கருவறையில் இருக்கக்கூடிய ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகள் அங்கே தங்க ஓடுகளாக பறிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மனிதன் உடம்புல இருக்கக்கூடிய துளாரங்கள் ஒன்பது துளாரங்கள், கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, நாசி துளாரங்கள் இரண்டு, வாய் ஒன்று, நீர்த்துவளை ஒன்று, மலை துளாரம் ஒன்று, ஒன்பது வாசல்கள். இந்த ஒன்பது வாசல்களை மையப்பை எடுத்துதான் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய கோயில் வாசல்களும் ஒன்பது வாசல்கள். அது மட்டுமா, இந்த உலகத்துடைய மையப்பகுதியே சிதம்பரம் தான். உலகத்துடைய மையப்பகுதியே சிதம்பரம் தான். ஆசியா கண்டத்தின் மையப்பகுதி சிதம்பரம். சிதம்பரத்திலே எம்பெருமான் கால் கட்டவர்கள் இப்படி வச்ச மாதிரி இருப்பார். அதான் ஆசியா கண்டத்தினுடைய பூமத்திரகை அந்த இடத்துல தான் இருக்குது. எங்கெங்கே ஆராய்ச்சி கண்டுபிடிக்க ஐயா, அதை கண்டுபிடிக்க வேண்டியதானே. நிலவுகளை வீடு கட்டுறாங்க, அங்கே அங்கேயே பட்டா போடுறாங்க, அங்கேயே அதை கண்டுபிடிக்க வேண்டியதானே. அப்ப நம்ம நாட்டை ஆண்ட அரசர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகள், எவ்வளவு பெரிய புத்திசாலிகள். அது மட்டுமா, ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து எளிய முறையிலே வளர்ந்து எளிய முறையிலே கல்வியை கற்று உலக நாடு எல்லாம் ஒருமுகமாக திரும்பி பார்க்கிற ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் பிறந்த நாடு தான் நம்ம நாடு. இன்னைக்கு நம்ம நாடு எங்கே போயிட்டு இருக்கிறோமா? அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பேச போனோம்னா அரசியல் பேச பார்க்குது, நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு. எப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தானா, பெரிய கோடீஸ்வரனா, பெரிய கோடீஸ்வரனா, பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்குடா என்கிட்ட அப்படின்னா ஆணவத்தில் அந்த ஊருக்குள்ள வர்றவங்களும் கையெடுத்து கும்பிட்றாங்களா, இவர் யார் யார், இவர் தான் எங்கள் ஊர் கோடீஸ்வரன் அப்படின்னாங்களாம். நாளை இடைவேளை உடல் வளம் நலிந்து அந்த கோடீஸ்வரன் இறந்துட்டார். அந்த ஊருக்குள்ள வராங்க ஒரு ஐயா, யார் யா வரும்போது இவர் தான் கோடீஸ்வரர், இப்போ என்ன ஆகணும், அந்த கோடீஸ்வரன் இறந்து போயிட்டாரு அப்படின்னாங்களாம். அந்த கோடீஸ்வரன் இழந்த சடலத்தை எடுப்பதற்கு தாமதமாக இருக்கும்போது பக்கத்தில் சொன்னாராம், டே பணம் நாரி போச்சுடா, பணத்தை எப்படா தூக்குறீங்க, உயிரோடு இருக்கும்போது கோடீஸ்வரன் இறந்த பிறகு பணம்ங்கிறாங்க நம்ம ஆளுங்க. ஏன் சொன்னா, கடலுக்குள்ள சென்று மீனவர்கள் கடலுக்குள்ள சென்று மீன் நின்று பிடிச்சி வராங்க. வருவதற்கு பதினஞ்சு நாட்கள் இருபது நாட்கள், ஏன் ஒரு மாதம் கூட ஆகுது. அது வருகின்ற போது செத்து தான் கரைக்கு கொண்டு வராங்க. அதில் பாருங்க, நம்ம ஆளுங்க தரம் பார்த்து வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா நண்டா கொடுங்க, நல்லா மீனாக கொடுங்க, அதான் செத்து போச்சு, அப்புறம் இதில் நல்லது கெட்டது. அப்படியே விற்கலையா மூணு நாட்கள் வெயிலை பதப்படுத்தி கருவாடி என்று பயிர் அதையும் காசாக்கி போடுவாங்க நம்ம ஆளுங்க. நாத்தம் பிடிச்ச உள்ள நண்டு மீனுக்கு உள்ள மரியாதை மனுஷனுக்கு இருக்குதா? இவ்வளவு பெரிய கேவலமான வாழ்க்கை. இதுக்குள்ள ஒன்றை வச்சோமா என்ன வச்சோமா, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இப்படி போய்கிட்டு இருக்கு. என்ன பண்றது, ஒரு பூவாளம் உண்மானே.
எக்கோ இல்லை, எக்கோ இல்லை.
ஆமாண்ணே, ரெண்டரை தான்.
ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், அம்மானை நான் பாட தகுதிமித்தோம். சலங்கை இட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், அம்மானை நான் பாட தகுதிமித்தோம். தத்தத்தக ஜிபி தத்தத்தக ஜிபி தத்தத்தக ஜிபித்தோம். தாகுரி சந்தரி தா தத குத்த சந்தரி தை தாகுரி சந்தரி தத குத்த சந்தரி தத்த திங்கிண தத்த திங்கிண தத்த திங்கிண தத்த. தடகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோக படைத்திட்ட பாகந்த உன் கண்களும் காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்கு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டால்
கால்கள் முளைத்ததென்று நடை போட்டாள்.
ஜாதி என்னும் மலையினிலே துளைப்பால சுவையை கண்டே. அந்த கட்டுடல் முட்டுடல் உதிராமல் சதிராடி மதிதலில் கவி சேர்த்தது, எந்த மதிதலில் கவி சேர்த்தது. சலங்கை இட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. நாதின் தின் நாதின் தின் நாதின் தின் நாதின் தின் தித்தா திகி திகி தித்தா திகி திகி தித்தா திகி திகி தித்தா திகி திகர்தானதானதா திகர்தானதானதா தான சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கம் அரங்கேற அதுதானே உன் கண்ணமும். மேகத்தை வனந்திட வானத்தில் சுயம்பார் நடத்திடும் வானவில் உன் வண்ணமும். இடையில் பின்னழகில் இரண்டு கூடத்தை கொண்ட புதிய தல் புறாவை மீட்டி சென்றான்.
புதிய தம்புராவை மீட்டிச் சென்றாய்.
கலை நிலா மேனிலே ரதியீவன் அணைந்திடவே அதில் பரதந்த துளிர் விட்டு பூ போல பூத்தார். மனம் எங்கும் மனம் வீசுது, எந்த மனம் எங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், பொன்மானை நான் பாட தகுதிமித்தோம் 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 தோம் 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 தோம். இப்படி ஒரு நாட்டில் வந்து பன்னெண்டு வருஷ காலமாக மழையே பெய்யலையாம். அந்த நாட்டை ஆண்ட அரசனாகப்பட்ட தினந்தோறும் வேதனையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நம்ம மக்களை காப்பாற்ற முடியலையே, பன்னெண்டு வருஷ காலமாக மழையே இல்லையே, இவங்களை நம்ம எப்படி காப்பாற்ற போறோம்னு சொல்லி ஒரு நாள் என்ன செஞ்சிருக்கிறாரு, அந்த அரசவையை கூட்டி எல்லா மந்திரிகளும் வர வச்சுட்டாரு. அந்த அரசர் கேட்கிறாரு, ஒவ்வொரு ஆளாக கேட்டு வராரு, மழை பெய்யுமா பெய்யாதானோ.
வெத்தலை விடுவனே
எல்லா மந்திரி சொல்றாங்க, எங்களுக்கு என்னையா தெரியும், எங்களுக்கு என்னையா தெரியும்னு.
ஐயா அவர்கிட்ட.
அந்த அரசருக்கு ரகசியமாக வச்சிருப்பாங்க ஆலோசனை மந்திரி. அவரை கூப்பிட்டு கேட்கிறியா, நீனாவது சொல்லியா மழை பெய்யுமா பெய்யாதானு. அதற்கு அவர் சொல்றாரு, மழை பெறும் வெள்ளப்பெறும் மகாதேவனுக்கு கூட தெரியாது, எனக்கு என்னையா தெரியும் அப்படிங்கிறாப்புல. அப்படியா இரவு ஒளிந்தது, பகல் விடிந்தது. அந்த மந்திரியை கூப்பிட்டுக்கிட்டு ஊர் மக்களை எப்படி வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரியை கூட்டிக்கிட்டு அரசராகப்பட்டவர் பாத நடையாக வராரு. இப்படி எதிர்த்தலாப்புல துணிகளை வெளுக்கக்கூடிய சலவை தொழிலாளி வாராரு. ஐயா என்னங்கய்யா அரசரே இப்படி வீதியில நடந்து வரீங்களே போது நடந்த சம்பவத்தை சொல்கிறார். யாரு? அரசனாகப்பட்டவன் சலை சலவை தொழிலாளி ஏகாலிட்டு சொல்றார். அப்ப சத்த நில்லுங்கய்யா, என் கழுதிக்கு தெரியுமையா அப்படின்னு இருக்க. என்னையா சொல்ற அப்படின்னு இருக்காப்புல. ஏயா பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகள் மந்திரிகளும் கூப்பிட்டு கேட்டேன், யாருக்குமே தெரியலங்கிற, உன் கழுதிக்கு தெரியுங்கிறியா எப்படியா போகுது, சத்த நில்லுங்க அப்படிங்கிறாப்புல. அந்த சலவை தொழிலாளி போய் கழுதையை பிடிச்சிக்கிட்டு வர்றாரு. கழுதையை பிடிச்சிட்டு வரும்போது அந்த கழுதியுடைய காது மேல் நோக்கி நிற்கின்றது. கழுதியுடைய காது மேல் இருந்துச்சுன்னா மழை பெய்யும், கீழ் நோக்கி இருந்தால் மழை பெய்யாது.
அப்ப பிடிச்சிட்டு வரும்போதே சொல்றாரு, நிச்சயமாக இன்றைய இரவு மழை பெய்யும் ஐயா அப்படிங்கிறப்பல. யார் சொல்றது? சலவை தொழிலாளி சொல்கிறார். அப்ப அந்த அரசே இருக்கிற மழை பெய்யலை என்றால் என்ன செய்வது உன்னை? நீங்க எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்றார். அப்ப வேறு கேட்கிறார், மழை பொழிந்து விட்டால் எனக்கு என்ன பரிசு கொடுப்பீங்க அப்பதார். என்னுடைய அரசபையிலே என்னுடைய அரியாசனத்தை விட்டு வேற எது கேட்டாலும் தரையா அப்படிங்கிறாப்புல. அந்த ஏகாலி சொன்னது போலே அன்று இரவு சரியாக பன்னெண்டு மணிக்கு மேலே மழை பொழிகின்றது. மக்கள் எல்லாம் சந்தோஷத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொழுது விடிந்தது. அரசராகப்பட்ட மந்திரி சேவை கூப்பிட்டுட்டார். எல்லா மந்திரிகளும் வர சொல்லி எல்லாரும் மந்திரி எல்லா மந்திரியும் தன்னுடைய இருக்கையில் வந்து அமர்ந்து கொண்டிருந்தார்கள். உடனே அரசர் சொல்றாரு, அந்த சலவை தொழிலை அழைச்சிட்டு வாயா அப்படிங்காப்புல. சலவை தொழில் வந்து, ஐயா என்னங்கய்யா அழைச்சி விட்டீங்களா போல போது, எங்கேயா உன்னுடைய கழுதை? என் கழுதையை வீட்டில் கட்டி போட்டிருக்கையா அப்படிங்காப்புல. உன் கழுதையை போய் அழைச்சிக்கிட்டு வாயா அப்படிட்டாப்புல. கழுதையை அழைச்சிக்கிட்டு வராரு. அப்ப கேட்கிறார் அரசர், மந்திரியை கேட்டேன் தெரியலட்டீங்க, விஞ்ஞானிகளை கேட்டேன் தெரியலட்டீங்க, பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர் கேட்டேன் தெரியலட்டீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயத்தை சாதாரண துணி வெளுக்கிற சலவை தொழில் வச்சுக்கிற கழுதிக்கு தெரிஞ்சிருக்கே, உங்களுக்கு தெரியலையா என்று சொல்லி என்று சொல்லி அன்னைக்கு அந்த மந்திரியை எந்திரிக்க சொல்லி அந்த மந்திரி பதவியை அன்னைக்கு இருந்த அரசனாகப்பட்டவன் அந்த கழுதைக்கு கொடுத்தாராம் மந்திரி பதவியை. இன்னைக்கு கண்ட கண்ட கழுதையெல்லாம் மந்திரிச்சிட்டு கட்டுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது போயிட்டு போது ஒரு பக்கம் இருக்கட்டு. அதனால ரெண்டரை மரணத்தினை உள்ளத்தில் அதானே கேட்குறாங்க.
கிருஷ்ணன் பாட்டு.
ஹலோ, கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க சார். ஹலோ, மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆன்மா மரணம் மீறாது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுபவள் என்று நீ விட்டு விட்டாலும் அவர்களில் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய், எல்லாம் அறிந்து கொண்டாய், கண்ணல் மனது கல்மனதென்றோ காண்டீவம் நழுவ விட்ட, காண்டீவம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடிய நானே, சொல்பவள் கல்டல் சொல்பவள் கல்டல், துடில்தடில் தர்மமும் வாழ்கே.
புண்ணியமும் இதுவன்று உலகம் சொல்ல அந்த புண்ணியமும் கல்லடிக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணடிக்கே. கண்ணனே காட்டினான் கண்ணனே சாட்டினான் கல்லடி கொலை செய்கின்ற காண்டீபம் எடுக்க கைவண்ணம் எடுக்க இக்கரமெல்லாம் சிவக்க வாள் ஆ, ஆ, உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல
தாய்க்கு நீ மகள் இல்லை தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு மகள் இல்லை தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பலி ஏற்றாயடா நானும் உன் வழியில் கொண்டேனடா, நானும் உன் வழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி கேட்கும் கல்நனும் பணி செய்ய கர்ணா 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 மன்னவர் படி ஏற்கும் கல்நடு படி செய்ய உன்னருள் படிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து, செஞ்சோற்று கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகமும் கல்நடா கர்ணா, வஞ்சகம் கல்நடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா. வெய்வாய் கண்மூக்கு செவியை விளந்திருக்க ஒரு திருமகளே, பொய்வை படைத்த புகழோருக்கும் நல்லவளே, நெய்போல் வணக்கம் நிறைந்தாடும் பொன்மலரே, செவ்வாய் பிறந்த சிறல் ஒருமணியே, மைவார்த்த கண் போல் மயக்கும் கரும்பலகை நெய்வார்க்க நூலன் இடத்தல விருத்தது போல கை காற்று சொல்ல போல மெய்வாய் கண் மூக்கு சொல்லிருக்கிறேன். வாயினை மெய்கள் மண்ணோக்கின விழிகள் தாய் எனதர்கள் தழுவன்றது மேனி பார் என்றது பருவம் படை கொண்டது நாணம் நேர்கின்றது யாது நிலை கொண்டது காதல் காதல் காதல். நம்மளாம் இன்னைக்கு என்ன காதல் செய்கிறோம்? நமக்கு முன்னாடி வாழ்ந்த பெரியவர்கள் காதலுக்கு ரொம்ப ஆணித்தரம் வாழ்ந்து உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு அவங்களாம் நல்லா சம்மணம் போட்டு உட்காந்துருக்காங்க. எங்க நம்மளால போட்டு உட்கார சொல்லுங்க பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் நடக்க சொல்லுங்க பார்ப்போம். எங்கடா மயில்கல் இருக்குது, பாலக்கட்டு இருக்குது, பைப்பு இருக்குன்னு பார்க்குறாங்க உட்கார்றதுக்கு. அப்பா காலு கையெல்லாம் கடுக்கிற சத்தம் உட்கார உட்காந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காரணம், உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து தாக்களை தேடக்கூடிய வியாதிகளை நம்மளே தேடி கொண்டிருக்கிறோம்.
என்னன்னு கேளுங்க இங்க.
இப்போ காலையில் வந்து இந்த கோயிலுடைய கும்பாபிஷேக விழா, இறைவனுக்கு எட்டு அறிவு, பறவைகளுக்கு நான்கு அறிவு. அப்ப இந்த நான்கு அறிவுக்கும் பறவை இறைவனுக்கு என்ன சம்பந்தம்? பறவைக்கு தான் நான்கு அறிவாச்சே, இறைவன் வந்து மிகப்பெரியவனாச்சே. ஏன் கும்பாசம் தண்ணி ஊற்ற வேண்டியதானே? ஏன் பறவை வந்துதான் அந்த கருடன் வந்துதான் எங்க கலசத்தில் நீர் ஊற்ற வேண்டும்? விஷயம் இருக்குல்லையா? அப்ப இறைவன் யாரு, கருடன் யாரு, இறைவனுக்கும் கருடனுக்கும் யார் சம்பந்தம்? இது யார் ஓட்ட சாபம் தெரிஞ்சுக்கிறணும்னா. வினதை கத்துருவை என்று இரண்டு பேர் அக்கா தங்கச்சிகள். ஆனால் விதவை என்ற தாயாகப்பட்டவள் சர்ப்பங்கள் என்ற பாம்புகளை பெற்றெடுக்கிறாள். மற்றொன்று தாயாகப்பட்டவள் கருணை பெற்றெடுக்கிறார். அப்போ ஒரு நாள் பாருங்க, சர்ப்பங்கள் என்ற பாம்புகள் கருணுடைய தாயை சிறைபிடித்து வைக்கிறார்கள். கருணாகப்பட்டன் போய் கேட்கிறான், உமக்கு என்ன வேணும்னு கேட்கிறான். அந்த பாம்புகள் சொல்லுது, எங்க நாங்க சாப்பிடுவதற்கு அமிர்தம் கொடுத்தால் உன்னுடைய தாயை நான் விடுதலை செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். அமிர்தம் எங்க இருக்கு? இந்திரனுடைய சபையிலே மேலுலகத்தில் இருக்குது. அப்ப தாய்கிட்ட சொல்றான், அமிர்தம் கொடுத்தால் உன்னை சிறையிலிருந்து விடுவிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். சரி, உன் தந்தையப்பட்டவன் இமயமலை அடிவாரத்தில் இருக்கு தவம் செய்து கொண்டிருக்கிறான். அவனை பெறுவதற்கு அடைவதற்கு முன்னாடி ஒரு குளத்தில் ஒரு முதலையும் ஆமையும் கிடந்து உளரும். அவர்களை உணவுகளாக உட்கொண்டு பிறகு உன் தந்தை இமயமலை அடிவாரத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆசி பெற்று பிறகு இந்திரனை வென்று அமிர்தத்தை எடுத்தாக சொல்கிறான். தாய் சொன்னது போல ஒரு குளத்தில் கிடந்த முதலையும் ஆமையும் உணவுகளாக உட்கொண்டு கருணாகப்பட்டன் பறக்க ஆரம்பிக்கிறான். சற்று இளப்பார்வதற்காக ஒரு ஆலமர கிளையிலே அமர்கின்றான். அந்த ஆலமர கிளை ஒடுகின்றது. அந்த கிளையை ஒடுகின்ற கிளையை கீழே போடுவதற்கு முன்னாடியே அதிலிருந்து ஒரு அசரீரி சத்தம், இந்த கிளையை கீழே போடாதே, ஏனென்றால் இந்த கிளையில் இருக்கும் ஒவ்வொரு இலைகளுக்கும் ஆயிரத்து நூத்தி எட்டு அங்குஷ்ட பிரமணர்கள் தபம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த கிளையை போடாமல் தந்தையிடம் செல்கிறான். தந்தையை சொல்கிறான், இந்த கிளையை எந்த இடத்தில் எடுத்தாயோ அதே இடத்தில் வைத்துவிட்டு பிறகு இந்திரனை வென்று அமிர்தத்தை எடுத்தா சொல்கிறான். தந்தை சொன்னது போலே அந்த கிளையை எந்த இடத்துல எடுத்ததோ அதே இடத்தில் வைத்துவிட்டு இந்திரனை வென்று அமுதத்தை எடுத்து வந்து உணர்ந்து கொடுத்துருச்சு. இந்த அரக்கன் நீங்க கேட்ட அமுதம், என் தாயை விடுதலை செய் அப்படிங்கிறான். எல்லா பாம்புகளும் அமிர்தத்தை சாப்பிடுவதற்காக கிட்ட வருகிறார்கள். கருணன் தடுக்கிறான், எப்படி வந்து இதை அருந்தக்கூடாது, இது தேவலோகத்துடைய அமிர்தம், நீங்க கங்கையிலே நீராடி விட்டு பிறகு வந்து அமிர்தத்தை சாப்பிடுங்க சொல்கிறான். எல்லா பாம்புகளும் கங்கைக்கு சென்று விட்டது நீராடி வருவதற்காக. இதற்கு இடையிலே இந்திரனாகப்பட்டவன் அமிர்தத்தை மீண்டும் எடுத்துச் செல்கிறான். அப்படி எடுத்து செல்கின்ற போது அதிலிருந்து ஒவ்வொரு துளிகள் நாணல் புல் மீது விழுகின்றது. அப்படி நாணல் மீது விழுகின்ற போது அவன் எடுத்து செல்வது சர்ப்பங்கள் என்ற பாம்புகள் வந்துருச்சு. எங்க கேட்டேன்? நான் கேட்டது நீங்க நீங்க கேட்ட நான் கொடுத்துட்டேன், என் தாயை நீ விடுதலை செய்யுங்கிறேன். அப்ப இரண்டு பேர்களுக்கு வாதம் எழுகின்றது. அப்படி எழுகின்ற போதே பாம்புகள் அந்த நாணல் புல் மீது இருக்கின்ற நான் அந்த அமிர்தனுடைய துளிகளை நாவில நக்குது. அப்பதான் நாக்குக்கு பிணவ நாக்கு உண்டானது, ரெட்ட நாக்கு உண்டானது.
அப்ப இரண்டு பேர்களுக்கு பாதை வேலுகின்ற போது பரந்தாமனும் நாராயணனும் தோன்றி கேட்கிறார்கள், உங்களுடைய பிரச்சனைகளை என்ன ஆள்வது? நடந்த சம்பவத்தை சொல்கிறான் கருணாகப்பட்டவன். அப்ப ஈசனாப்பட்டன் கேட்கிற உமக்கு என்ன வேணும் கேட்கிறான். அப்ப முதல் கேள்வி, சர்ப்பங்கள் என்ற பாம்புகள் எனக்கு இரையாக்க வேண்டும், அப்படியே ஆகட்டும். இரண்டாவது கேள்வி, இந்த உலகத்தில் இருந்து எனக்காக ஒரு தத்துவத்தை அமைக்க வேண்டும் நீங்க அப்படிங்கிறான். அப்ப பார்க்கிறான், எல்லா வரத்தையும் கொடுத்தாச்சு, கொடுப்பதற்கு இனி வரமே கிடையாது. அப்பதான் சற்று நேரம் யோசித்த பிறகு எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் அஷ்டபந்தன பூரண கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற போது உன்னுடைய உருவம் காணாமல் நடைபெறாது என்று பரந்தாமன் வழங்கிய வரந்தான். அன்று முதல் இன்று வரை கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது கருணாகப்பட்டன் வட்டமிடுகிறது. இருக்கட்டும், அதனால என்ன அழகு என்ன அழகு, எங்குமே காணாத காட்சி அழகு, வண்ணமிட மலர்களும் வட்டமிட்ட நிலமும் கபிவாடச் சொல்லி கொண்டிருக்கிற ஏது ஒரு காலம் கேட்கின்றது. சோ ஆலோலம்.